Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நிறுத்தின ஜெபத்தை மறுபடியும் தொடருங்கள், இது அவசியமாயிருக்கிறது. ஆதார வசனம் நீதிமொழிகள் பதிமூணு பன்னிரெண்டு. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். விசுவாச வீரர்களே, நம்மை தேவனாகிய பிதா இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை மகிமையின் பிள்ளைகளாக பார்க்கிறார். வாக்குகளுக்கு உரிமையாளர்களாக, சுதந்திரவாளிகளாக பார்க்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக பார்க்கிறார். அவர் நம்மை இப்படி பார்க்கும்போது நாம் நம்மை வேறு விதமாக பார்க்கக்கூடாது. கண்ணாடியில் நம் உருவத்தை பார்க்கும்போது நம்முடைய ஹேர் ஸ்டைல், ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் சரியாக நாம் விரும்புகிற வண்ணம், சரியாக தோற்றம் அளிக்கும் வண்ணம் மாற்றி அமைத்துக் கொள்கிறோம். சரியாக இல்லாததை கண்ணாடி காட்டும்போது நம்மை சரி செய்து கொள்கிறோமே ஒழிய கண்ணாடியை தூக்கி எறிவதில்லை. அதுபோல தேவன் நம்மை இப்படி பார்க்கிறார் என்கிற பொழுது நாம் அப்படி இல்லையே என்று கண்ணாடியாகிய வேதத்தை ஒதுக்கிவிடவோ நம்மை நாமே ஒதுக்கி கொள்ளவோ கூடாது. வேதமாகிய கண்ணாடியை பார்த்து பார்த்து படித்து படித்து நம்மை தினந்தோறும் சரி செய்து கொண்டு, ஆவியானவரே உமக்கு பிரியமான வழியில் நடக்க உதவி செய்யுங்கப்பா என்று அவருடைய உதவியை பெற்று கிருபை பெற்று தினந்தோறும் அவரோடு இணைந்து நடப்பதே நீதிமான்களாகிய நமக்குரிய அடையாளம். தேவன் எப்படி பார்க்கிறாரோ அப்படித்தான் நம்மை நாம் பார்க்க வேண்டும். பார்க்கிறதுக்கு இல்லை என்றால் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். யாரும் முற்றுமுடைய யாரும் உத்தமர்கள் கிடையாது. முழுமையாக சுத்தமான ஆணை என்ப எவரும் கிடையாது. அது கர்த்தருக்கு தெரியும். இந்த இப்படி உத்தமமாய் நடப்பது, இந்த உத்தமர்கள் தேவ வாக்குகளை அசட்டை பண்ணுவதில்லை. வாக்கு கிடைத்ததும் தேவ ஆவியானவரால் உறுதிப்படுத்தி கொண்டு தினமும் அறிக்கை செய்து விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறார்கள். வெகு காலமாயும் ஒன்றும் நடக்கவில்லை, எந்த அறிகுறியும் இல்லை, அடையாளமும் காணப்படவில்லை என்றதும் சோர்ந்து போய்விடக்கூடாது, தொய்ந்து போகக்கூடாது. அறிக்கை செய்வதையும் ஜெபிப்பதையும் விட்டுவிடக்கூடாது. கர்த்தர் அமைதியாகத்தானே இருக்கிறாரே ஒழிய, மௌனமாகத்தான் இருக்கிறாரே ஒழிய இல்லை என்று சொல்லவே இல்லை. இந்த அமைதியையும் மௌனத்தையும் நாம் நமக்கு தகுதி இல்லை, கர்த்தர் கொடுக்கவில்லை, நானே எடுத்துக்கொண்டேன் போல இந்த வாக்கை, அவருடைய சித்தத்தில் இல்லை போல இருக்கிறது என்று பலவாறு யோசித்து நாம் ஜெபத்தை விட்டுவிட்டோம். ஆயிலும் சபைக்கு போய் சபைக்கு போகிறோம், அதிகாலை எழுந்து துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இது நமது கடமை, இதை செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் செய்யாதீர்கள்.
அப்படி செய்தால் இது மத சம்பந்தமாகிவிடும். அன்பு பிரியம் உறவிலிருந்து அடையாளம் என்ற நிர்பந்தத்தில் நம்மை தள்ளிவிடும். நிபந்தனையின்றி அவர் நம்மை நேசிப்பது போல நாமும் அவரை இது கொடுத்தால்தான், நடந்தால்தான், நம்மை சாட்சியாக வைத்தால்தான் என்பதை நடுவில் கொண்டு வராமல் யோபுவைப் போல தாவீதைப் போல நாம் நேசிப்போமாக. ஆவியானவர் உதவி செய்வார். நேசியுங்கள். என் ஆத்மாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடரலுக்கும் தப்புவித்தீர். நான் கர்த்தருக்கும் முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன். விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன். சங்கீதம் நூற்றி பதினாறு எட்டு ஒம்பது பத்து. இது தாவீது சொல்வது என்னங்க? நான் வாக்கு பெற்றவன், நான் அபிஷேகம் பெற்றவன், ஆனால் எனக்கு ஏது நடக்கவில்லை. நடக்கவில்லை என்பதற்காக நீர் என்னை கொன்று விடவில்லை, என்னை தப்புவித்துக் கொண்டுதான் வருகிறேன் என்று அவன் அறிக்கை செய்து நன்றி செலுத்திவிட்டு சொல்கிறான், நான் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன். எப்படியப்பா இப்படி சொல்கிறாய்? விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன். நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன். அது உண்மைதான், வருத்தம் உண்மைதான், ஆனால் நான் விசுவாசிக்கிறேன். அப்படி நீங்கள் சொல்ல வேண்டும். எனக்கு எத்தனையோ இக்கட்டுகள், இந்த வார்த்தை ஒன்றும் நிறைவேறவில்லை, ஆனால் என்னை விடவில்லை, போஷித்தீர், பாதுகாத்தீர், அவமானப்படவில்லை, வெட்கப்படவில்லை. இந்த வாக்கினை நிறைவேறும், நான் அடைவேன் என்று சொல்லுங்கள். ஆம், தாவீது சகோதரர் நடுவிலே யாவரும் காணும்படியாக சாமுவேல் தீர்க்கதரிசியில் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு. மறைவாக இல்லைங்க, எல்லாரும் காணும் வகையில் கர்த்தரே சாமுவேலை சொல்லி அபிஷேகம் பண்ணப்பட்டவன். தாவீது கேட்டானா? இல்லையே. அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டு சந்தோஷமாக ஆனந்தமாக சங்கீதங்களை பாடிக்கொண்டிருந்தவன். கர்த்தரே அவனை அழைத்து வரவழைத்து அத்தனை பேர் மத்தியில் அவனை பண்ணினார். கர்த்தரே தான் சொன்னார். உடனே நடந்ததா? பாதை எவ்வளவு கடினம். உடன் பிறந்தோர், நண்பர்கள், மனைவி, மாமனார், மகன் அப்சலோன், எப்பக்கமும் நெருக்கம், நம்பிக்கை துரோகம். ஆகிலும் அவன் தளர்ந்து போகவில்லை, சோர்ந்து போகவில்லை. அபிஷேகத்தை பெற்ற அபிஷேகத்தை வாக்கை அவன் மறுதலிக்கவில்லை. நான் மிகவும் வருத்தப்பட்டேன் என்கிறான். தன் வருத்தப்பட்டதை சொல்கிறான். அவர் காப்பாற்றினதுக்கு நன்றி சொல்கிறான். எதிர்காலத்தை அறிக்கை செய்கிறான். அதுதாங்க உத்தமம், அதுதாங்க விசுவாசம். விசுவாசித்தவன் நான் பேசுவது இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆகிலும் ஜீவனுள்ளோர் தேசத்தில் நடப்பேன் என்கிறான். இதுதாங்க தாவீதின் உத்தமம். இருதயம் இளைத்தது உண்மை. எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று சொல்லும் அளவுக்கு அவன் வந்தான். இது உண்மை. ஆகிலும் அந்த நூல் போல அந்த விசுவாசத்தை பிடித்து கொண்டு கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று அறிக்கை செய்தான். அபிஷேகம் பண்ணினவன் யார் அபிஷேகம் பண்ணது? தேவன் அபிஷேகம் பண்ணினார், கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். யூதா கோத்திரம் மற்ற எல்லா கோத்திரத்தின் இருதயத்தை எழுப்பினார். யாவரும் வந்து தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி அரியணையில் அமர வைத்தார்கள். நடந்ததே. நாற்பது ஆண்டுகள் அமோகமாக ஆட்சி செய்தார். இஸ்ரவேலின் எல்லைகளை விஸ்தாரப்படுத்தினார், ஸ்திரப்படுத்தினார். தேவாலயம் கட்டுவதற்கு சகலத்தை டன் டன்னாக நிரப்பி வைத்தான். ஜீவ விருட்சம் போலாடு. ஆம், கர்த்தர் சொன்னது நடந்தது. ஜீவ விருட்சம் போல் இன்றையும் அவன் பேசப்படுகிறான். அப்படி மக்களே, ஏதும் நடக்கவில்லை எதிர்ப்பு என்பதற்காக ஜெபத்தை பெற்ற வாக்கின் அறிக்கையை நிறுத்தாதீர்கள். ஓட்ட ரெக்கார்டு போல சொல்ல சொன்னாலும் பரவாயில்லை, விசுவாசிக்கிறேன், பேசுகிறேன் என்று பேசுங்கள், ஜெபியுங்கள். இதோ காலம் கனிந்து வந்து விட்டது, நிச்சயம் நிறைவேற்றுவார். நீங்க விரும்பினதும் கிடைக்கும். உங்களுக்கு இதுவரை இந்த விருப்பம் நிறைவேறும் வரை உங்களை அவர் தனியாக விடவில்லை, தவிக்க விடவில்லை. தேவையானதை கொண்டுதான் கொடுத்தார், தேவையானது சந்தித்து தான் வந்தார் என்பதை மறக்க வேண்டாம். நீங்கள் விரும்பினதும் அவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினதும் பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம் வந்துவிட்டது. இளைத்து போன உங்கள் இருதயம் கொழுப்பையும் நினைத்து நினைத்தையும் உண்டது போல கெம்பீரிக்கப் போகிறது. இது உண்மை. விசுவாசியுங்கள். உங்களது உத்தமத்தை, ஜெபத்தை, விசுவாசத்தை அறிக்கை செய்வதை, தேவனை பலத்தோடு தேடுவதை, அவருக்கு பயந்து நடப்பதை வந்தீர்களே இதுவரையிலும் ஒன்றையும் விட்டு விடாதீர்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பாறையை அடி, அதில் உனக்கு எல்லா அபிஷேகம் உண்டு, அதில் ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்ல வைத்துக் கொள்வோம். அடிக்கிறீர்கள், ஒன்றும் காணோம். பத்து அடி, இருபது அடி, முப்பது அடி, நாற்பது, ஒன்றும் வரல, விட்டுறீங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து சரி மறுபடியும் அடித்து பார்ப்போமே, அடிக்கிறீர்கள், மறுபடியும் விட்டு விடுகிறீர்கள். ஒரு ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் அடிக்கிறீர்கள். அந்த அடி உங்களுக்கு எண்ணும் பொழுது நூறாவது அடி பட்டார் எழுந்து பிளந்து கொள்கிறது. ஆசீர்வாதம் ஊற்று போல் புறப்படுகிறது. அப்படி என்றால் அந்த நூறாவது அடிக்கு அது பிளந்தது இல்லையே, தொண்ணூத்தொன்பது அடி தேவைப்பட்டது. நீங்கள் விட்டு விட்டு தான் அடித்தீர்கள். கண்டினியூவேஸ் அடித்திருந்தால் எப்பவே பிளந்திருக்கும். விடாதீர்கள், ஜெபத்தை விடாதீர்கள், அறிக்கையை விடாதீர்கள், விசுவாசத்தை விடாதீர்கள், நம்பிக்கையை விடாதீர்கள், தோய்ந்து போகாதீர்கள். சுற்றி இருப்பவர்கள் அப்படித்தான் பண்ணுவார்கள். தாவீதுக்கு செய்யவில்லையா? அவருடைய உடன்பிறந்தர் என்ன சொன்னார்கள்? உன்னுடைய அகங்காரம், மனத்தின் அகங்காரம் தெரியும், அந்த ஆட்டை எங்க விட்டு விட்டு வந்தாய் என்று கேட்டார்கள். துரத்தினார்கள், நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அவன் எங்கேயும் பாருங்கள் தொய்ந்து கீழே விழவில்லை, நகர்ந்து கொண்டான். அந்த இடத்தை விட்டு நகர்ந்து கொண்டான். அப்படி உங்களை யாராவது தொய்வாக பேசும் பொழுது, உங்கள் மனமடிவாக பேசும், அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள். அவர்களை ஒன்று செய்ய முடியாது, நீங்கள் நகர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள்.
உங்களுடைய நிலையிலே நில்லுங்கள். உங்கள் கஜானாவை நீங்கள் நிரப்பிக் கொண்டே இருங்கள். அதைத்தானே நிரப்ப சொன்னார். உங்களுடைய அந்த ஆறு ஜாடிகளை நிரப்பிக் கொண்டிருங்கள். இது அவசியம், தேவை. அப்படியே திராட்சரசமாக மாற்றி தருவார். உங்கள் குடும்ப ஜீவ விருட்சங்கள் சாட்சியாக இருக்கும். நிறுத்துவார். ஆம், அவர் உண்மையுள்ளவர். அப்படியே செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறார். தகப்பனே, சோர்ந்து போனது உண்மைதான். இனி சூழ்நிலைகளோ மற்றவர்களின் ஒப்பீனியனோ நான் பார்ப்பதில்லை. என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கும். சீக்கிரத்தில் நீர் எனக்கு நியாயம் செய்வீர். செய்ய போறதற்காக ஸ்தோத்திரம். உமது வார்த்தையின்படி ஜீவ விருட்சமாய் மாற்றப் போறதற்காக ஸ்தோத்திரம். அற்புத திராட்சை ரசமாக மாற்றப் போறதற்காக ஸ்தோத்திரம். இந்த உபயோகம் இல்லாத, ஒன்றுமில்லாத, ருசி இல்லாத, யாரும் விரும்பாத அடியானை அடியாளை நீர் திராட்சை ரசமாக உபயோகம் இல்லை, நல்ல மனமுள்ள, விரும்பத்தக்க திராட்சை ரசமாக மாற்றப் போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு பெற்ற வாக்கு நிறைவேறும் வரை ஜெபிப்பதில், அறிக்கை செய்வதில், விசுவாசத்தில் ஓயமாட்டேன். ஆமேன். ஹல்லேலூயா.